Hello friends, welcome to Dhanas Tips. Idli மிச்சமாயிடுச்சுன்னா நம்ம கவலையே பட தேவையில்ல. மிச்சமான இட்லியை வச்சு ரொம்ப ரொம்ப சூப்பரான பெப்பர் இட்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த இட்லி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: இட்லி ஆறு, நான் மீதமான இட்லி ஆறு எடுத்திருக்கேன். வெங்காயம் இரண்டு, ஜீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், உப்பு சிறிதளவு, கருவேப்பிலை ஒரு கொத்து, நெய் மற்றும் எண்ணெய். இட்லியெல்லாம் எடுத்து ஒரு பெரிய பிளேட்டில் வச்சு அதை நைஃப் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரியான பீசஸ் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் பெரிய பீசஸ் சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். நான் மீடியம் சைஸில் இந்த மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக எல்லா இட்லியையும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எல்லா இட்லியையும் கட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் கடாயில் கொஞ்சமாக நெய் விட்டு மிளகு ஜீரகத்தை வறுத்தெடுத்துக்கலாம். எப்போதும் ஒரே மாதிரி இட்லி உப்புமா சாப்பிட்றது அது அதெல்லாம் நமக்கு ரொம்ப போர் அடிக்கும். அந்த மாதிரியான டயத்தில் நம்ம இந்த மாதிரி ஒரு செஞ்சு சாப்பிடும்போது அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ மிளகு ஜீரகத்தை வறுத்து முடிச்சாச்சு. இப்போ இதை ஒரு கப்புக்கு மாற்றிக்கலாம். அடுத்து கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டதுக்கப்புறம் இதில் நான் ஒரு ஸ்பூன் எண்ணெயும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் இதில் பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். நெய் சேர்க்கும்போது நமக்கு வாசனையும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வெங்காயத்தை வதக்கி முடிச்சாச்சு. இப்போ அதில் நம்ம கட் பண்ணி வச்ச இட்லி பீசஸை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்ச மிளகையும் ஜீரகத்தையும் பொடி பண்ணி அந்த பொடியை அதில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த பொடியை சேர்க்கும் போதே நம்ம பெப்பர் இட்லிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு முடிச்சாச்சு. இப்போ கடைசியாக அதில் நம்ம நமக்கு தேவையான அளவுக்கு கருவேப்பிலை தூவி இதில் திரும்பவும் நெய் சேர்க்குறதுனா சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் கடாயில் வச்சுருந்து நல்லா கிளறிட்டு வாசனை எல்லாம் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இதை இறக்கிட வேண்டியது தான். இப்போ சூடான சுவையான பெப்பர் இட்லி தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.